வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். பொதுமன்னிப்பின் அடிப்படையில் சட்டத்தின் கீழ் தம்மை பதிவு செய்து கொண்ட விண்ணப்பதாரர்களுக்கான தற்காலிக பயண ஆவணங்கள் தொடர்பான குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்றோ. பொதுமன்னிப்பு காலத்தில் இலங்கை திரும்புவதற்கு தம்மை பதிவு செய்து இதுவரை தற்காலிக பயண ஆவணங்கள் கிடைக்கப்பெறாத அனைத்து விண்ணப்பதாரர்களின் பயண ஆவணங்கள் காலை 8:30 மணி தொடக்கம் 12 மணி வரை இலங்கை தூதரக வளாகத்தில் விநியோகம் செய்யப்படும். 7ஆம் திகதி வெள்ளிக்கிழமை 9,000 தொடக்கம் 9,499 தொடக்கமும், சனிக்கிழமை 6ஆம் மாதம் 8ஆம் திகதி சனிக்கிழமை அவுட்பாஸ் இலக்கம் 9,500க்கு மேல் பதிவு செய்த இலக்கமுடைய அனைத்து விண்ணப்பதாரிகளுக்கும் உங்களுக்குரிய தற்காலிக பயண ஆவணங்கள் வழங்கப்பட இருக்கின்றது என்பதை இலங்கை தூதரக வாயிலாக அறிவிக்கின்றோம். உங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் பெற்றுக்கொள்ள தூதரகத்தில் வருகை தரும்போது உங்கள் பழைய கடவுச்சீட்டின் பிரதியொன்றையும் குவைத் அடையாள அட்டையின் பிரதியொன்றையும் இலங்கை தேசிய அடையாள அட்டையின் பிரதியொன்றையும் எடுத்து வரல் வேண்டாம். பொதுமன்னிப்பு சட்டத்தின் கீழ் தாயகம் திரும்புவதற்கு இதுவரை தூதரகத்தில் தம்மை பதிவு செய்து கொள்ளாதவர்களும் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள தினங்களில் தூதரகத்தில் வருகை தருவதன் மூலம் தம்மை பதிவு செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு விசேட தகவலையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். ஏற்கனவே இலங்கை தூதரகம் ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருந்தார்கள். மே மாதம் 30ஆம் திகதிக்குள் அனைவரும் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் பதிவு செய்து கொள்ளுமாறு அழைப்பை விடுத்திருந்தார்கள். இன்று ஒரு விசேட தகவலை சொல்லியிருக்கின்றார்கள். பொது மன்னிப்பு சட்டத்தின் கீழ் தாயகம் திரும்ப இதுவரை தூதரகத்தில் பதிவு செய்து கொள்ளாதவர்களும் குறிப்பிட்ட தினத்தில் தூதரகத்துக்கு வருகை தருவதன் மூலம் தம்மை பதிவு செய்து கொள்ள முடியும் என்ற விசேட தகவல் சொல்லப்படுகின்றது. குவைத்தினுடைய சட்டவிரோதமாக இருப்பவர்களுக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்பு காலம் இந்த 17ஆம் திகதியுடன் நிறைவுக்கு வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை பதிவு செய்யாமல் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று நாம் நினைக்கின்றோம். குவைத்தில் தமிழர் மரணம். திருச்சியைச் சேர்ந்த பழனிசாமி மாரிமுத்து என்பவர் குவைத்தில் மரணித்து விட்டார். ஆழ்ந்த இரங்கல் அவருக்கு. வெளிநாடு முழுவதும் பணியாற்றும் தமிழர்களின் விசேட கவனத்திற்கு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துள்ள காப்பீடு திட்டத்தின் மூலம் ஏதேனும் சூழலில் மரணிக்கும் தமிழர்களுக்கான வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கான அடையாள அட்டை உடனடியாக பதிவு செய்திடுவேன். வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நிலைச்சங்கம் குவைத் மண்டலம் சார்பில் குவைத் வாழ் தமிழர்கள் இந்த திட்டத்தில் இணைந்திட இலவசமாக பதிவு செய்யும் முகமாக நடைபெற இருக்கும் உடனடியாக பதிவு செய்து தமிழ்நாடு அரசின் அடையாள அட்டை பெற்றிட வேண்டுகின்றோம். இந்த அட்டையின் மூலம் பல நன்மைகள் அரசிடமிருந்து பெறலாம் என்பதையும் அறிவித்திருக்கின்றோம். இலவசமாக பதிவிடும் முகாம் இன்று அறிவிக்கப்படும். தகவல் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை நிலைச்சங்கம் குவைத் மண்டலத்தினர்.
இலவசமாக பதிவு செய்து தருகின்றோம். அயலக தமிழர்கள் புலம்பெயர் தமிழர் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்து தருகின்றார்கள். தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மற்றும் கலகலப்பு நண்பர்கள் இணைந்து அயலக தமிழர்களின் புலம்பெயர் தமிழர்கள் அடையாள அட்டை இலவசமாக பதிவு செய்து தருகின்றார்கள் என்பதையும் இந்த ஊடகம் வாயிலாக அறியத் தருகின்றோம். Civil ID, passport size photo மற்றும் ஆதார் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி மற்றும் டிரைவிங் லைசன்ஸ், பேன் கார்டு மற்றும் பாஸ்போர்ட் காப்பி மற்றும் செல் நம்பர், உங்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் அனைத்தையும் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மற்றும் கலகலப்பு நண்பர்கள் இணைந்து இந்த சேவையை செய்ய இருக்கின்றார்கள். இலவசமாக பதிவு செய்து தருகின்றார்கள். ஆகவே மேலும் விவரங்களுக்கு 60 70 89 95 என்ற இலக்கங்களிலும் 99 93 17 67 என்ற இலக்கங்களின் வாயிலாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். தகவல் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மற்றும் கலகலப்பு நண்பர்கள் குவைத். அயலக திமுக குவைத் வெளிநாடு வாழ் தமிழர் இந்தியர் சங்கம் குவைத் நடத்தும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் 101வது பிறந்தநாள் விழா. புலம்பெயர் தமிழர் நல வாரியம் அறிவித்துள்ள அடையாள அட்டை மற்றும் நலத்திட்டங்கள் பற்றிய விளக்க பொதுக்கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் நன்றி அறிவிப்பு பொதுக்கூட்டமும் பொலிவுட் அரங்கம் முர்காப் சிட்டி குவைத்தில் இடம்பெற இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 5 மணி தொடக்கம் 9 மணி வரை இடம்பெற இருக்கிறது. இதே நேரப்படி அழைப்பு ஏற்றி அனைவரும் வந்திருந்து விழாவினை சிறப்பிக்க அன்போடு அழைக்கின்றோம். அழைப்பின் மகவில் திமுக அயலக அணி குவைத்தினார். இந்திய தூதரகத்தின் விசேட அறிவிப்பொன்றோ. குவைத்தில் இருக்கும் இந்திய தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்று. குவைத்தில் வரவிருக்கும் ஈத் அல் அதா விடுமுறையின் வெளிச்சத்தில் சரியான வதிவிட உரிமை இல்லாத அனைத்து இந்திய குடிமக்களும் ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்குள் பொதுமன்னிப்பு நடைமுறைகள் முடிக்குமாறு இந்திய தூதரகம் கேட்டு நிற்கின்றது. குவைத் நாட்டில் சட்டப்பூர்வ ஆவணங்கள் இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு பொதுமன்னிப்பு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொதுமன்னிப்பு காலம் வருகின்ற ஜூன் 17ஆம் தேதியுடன் முடிவடைகின்றது. எவ்வாறு இருப்பினும் ஈத் அல் ஆதாவுக்கு அமைச்சு அலுவலகங்கள் அனைத்தும் தூதரகங்கள் ஜூன் 14ஆம் தேதி மூடப்படும் என்ற தகவலை சொல்லியிருக்கின்றனர். ஆகவே குவைத்தில் சட்டவிரோதமாக வசிக்கும் இந்தியர்கள் ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்குள் அனைத்து பதிவுகளையும் முடிக்குமாறு இந்திய தூதரகம் சார்பாக வேண்டி நிற்கப்படுகின்றது. குவைத்தில் வாட்டி வதைக்கும் குவைத்தினுடைய வெப்பநிலையாக காணப்படுகின்றது. நீங்கள் வசிக்கும் பகுதிகளில் குவைத்தினுடைய வெப்பநிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதை உறவுகளை தெரியப்படுத்துங்கள். ஒரு நண்பர் ஒருவர் இந்த புகைப்படத்தை அனுப்பியிருக்கின்றார். இதில் இருக்கின்ற டெம்பரேச்சரை பார்க்கும்போது தெரியும் எத்தனையில் நிற்கின்றது என்றார். மீண்டும் குவைத்தை வாட்டி வதைக்கின்றது வெப்பம். குவைத்தில் கிட்டத்தட்ட 23,000 சம்சம் தண்ணீர் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. காரணம் அனைத்தும் போலியானவை. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சின் கண்காணிப்பின் அடிப்படையில் ஆய்வுக்குழு விற்பனைக்கு தயாராக இருந்த சுமார் 23,000 கலப்படமான யம்யம் தண்ணீர் பொட்டல்களை கைப்பற்றினார். இந்த சம்பவம் கவாலி பகுதியில் ஒரு கிடங்கில் இவை கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. கவாலி ஆய்வு கட்டுப்பாட்டு குழுவினர் கலப்படம் செய்யப்பட்ட யம்யம் தண்ணீரை விற்பனைக்காக தயாரித்த கிடங்கை பறிமுதல் செய்தனர். இதற்காக சட்ட நடவடிக்கை நிறைவடைந்து வருவதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அனைத்தினும் கலப்படம் செய்யப்பட்ட இவர்கள் இறுதியாக சம்சம் தண்ணீரிலும் கலப்படங்களை செய்ய முற்பட்டுள்ளனர். அதுவும் குவைத் மண்ணில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. 6வது ரிங் ரோட்டில் ஏற்பட்ட சாலை விபத்தின் காரணமாக ஒரு நபர் உயிரிழந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 16 நபர்கள் படுகாயமுற்றிருப்பதாக அறிய முடிகின்றது. இதில் 51 வயது மதிக்கத்தக்க ஒருவர் சாலை விபத்தில் உயிரிழந்திருப்பதாகவும் ஏனைய 16 நபர்களும் காயமுற்றிருக்கின்றனர். இதில் உயிரிழந்த நபர் சிரிய நாட்டைச் சேர்ந்தவர் என்று முதற்கட்ட தகவல் சொல்கின்றது. குறிப்பாக எகிப்திய, சிரியன், பாகிஸ்தான் நாட்டவர் உட்பட பிரஜைகளே இதில் காயமுற்றிருக்கின்றனர். இதில் குவைத் பிரஜைகள் ஒருவரும் 2 வாகனங்கள் மோதியதில் காயமடைந்ததாக அறிய முடிகின்றது. ஒருவர் சுலிபியாவுக்கு எதிராக உள்ள 6வது ரிங் ரோட்டில் நோக்கி கவிழ்ந்ததாகவும் அறிய முடிகின்றது. இந்த ஆண்டு மீன் விற்பனை 25% குறைவடைந்துள்ளது. குவைத்தில் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் மீன் விற்பனை 26% குறைந்திருப்பதாகவும் மத்திய புள்ளிவியல் நிர்வாகம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கை சொல்கிறது. சவுதி அரேபியாவில் காணப்படும் பிறை நிலவு துல்ஹஜ்ஜின் பிறை காணப்பட்டதாக சவுதி அரேபியா அறிவித்திருக்கிறது. எனவே வெள்ளிக்கிழமை மாதத்தில் முதல் நாளாகவும் சனிக்கிழமை ஜூன் 15ஆம் தேதி அரபாத்தின் நாளாகவும் ஈத் அல் ஆதாவின் முதல் நாளாகவும் ஜூன் 16 ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் என்று உத்தியபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றது. நன்றி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு குவைத் பற்றிய விசேட செய்திகளோடு உங்களை சந்திப்போம். இன்றைய செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் ஏனைய உறவுகளுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.